வணக்கம். இன்றைக்கி குமுதம் சிநேகிதி நிகழ்ச்சியில், பெண்கள் நிகழ்ச்சியில் சமையல் பகுதியில் கலந்துக்கிறதுக்கு ஒரு வித்தியாசமான சமையல் தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிகுந்த சத்துள்ள குடல் புண்ணை ஆற்றக்கூடிய பச்சை நாடம்பழ தோலில் ஒரு வறுவல் தான் செய்ய போகிறோம். இப்போ பச்சை நாடம்பழம் 5 எடுத்து வச்சுருக்கிறேன். அது தேவையான வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, தேங்காய் துருவல், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு, கடுகு. இதுக்கு சுவை சேர்க்கறதுக்கு காரத்துக்கும் எவரெஸ்ட் பன்னீர் மசாலா வாங்கி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நாம் சமையல் ஆரம்பிக்கலாம். பழத்தோலை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பழத்தோலை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இதை இப்போ தாளித்து செஞ்சுக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு, வெங்காயம், பன்னீர் மசாலா பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பழத்தோலை போட்டுக்கலாம். இப்போ பழத்தோல் நல்லா வெந்துருச்சு. தேங்காய் துருவல் கலக்கி கொத்தமல்லி தழை தூவியாச்சு. இப்போ சுவையான பச்சை நாடம்பழத்தோல் வறுவல் ரெடிங்க.